கேமரா உடைப்பேன்னு சொல்லுங்க.
சிரித்த முகத்துடன் நிகழ்ச்சிக்கு வந்த அமைச்சர் கே என் நேருவின் மகன் அப்செட்டுடன் திரும்பிச் செல்ல வீடியோ எடுத்த செய்தி குழுவினரை ஆபாசமாக பேசி அடிக்க பாய்ந்த காட்சிகள்தான் இவை.
கையை வச்சுட்டு தள்ளிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? ஆ, ரைட்டு. ஒண்ணு சொல்லுங்க. இல்ல, கேமரா உடைப்பேன்னு சொல்லுங்க, திரும்பி சொல்லுங்க. கேமரா உடைப்பேன்னு சொல்லுங்க. ஆ, ரைட், ஓகே. உடைங்க உடைங்க.
Trichy திமுகவின் முக்கிய புள்ளியான அமைச்சர் கே என் நேரு தனது மகன் அருண் நேருவை அரசியலில் களமிறக்குவது உறுதியாகிவிட்ட நிலையில் எந்த தொகுதியில் போட்டி என்பது மட்டும்தான் பாக்கி இருக்கிறது. இந்த நிலையில் அரசியலுக்கு அடித்தளமாக அமைச்சர் கே என் நேருவின் மேற்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் அவரது மகன் அருண் நேரு நலத்திட்ட உதவிகள் கொடுக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மேட்டு தெரு, பஞ்சவர்ணசாமி கோயில் தெரு, கீழக்கொல்லை தெரு என மூன்று இடங்களில் பொதுமக்களுக்கு வேட்டி சேலை வழங்க ஏற்பாடு செய்யப்பட்ட நிலையில் நிகழ்ச்சிக்கு வந்த அமைச்சர் கே என் நேருவின் மகன் முதலில் திருச்சியிலிருந்து மருதாண்டா குறிச்சி செல்லும் புதிய அரசு பேருந்து சேவையை துவக்கி வைத்தார். அரசு பதவியில் இல்லாத நிலையிலும் அரசு பேருந்து சேவையை துவக்கி வைத்தது ஒருபுறம் இருக்க, இன்னொரு பக்கம் தங்கள் பகுதியில் சாக்கடை கால்வாயை சரி செய்யவில்லை என கூறி மக்கள் போர்க்கொடி தூக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. நீண்ட வரிசையில் பெண்களும் ஆண்களும் காத்திருந்து வேட்டி சேலைகளை வாங்கிச் செல்ல அமைச்சர் கே என் நேருவின் மகன் அருண் நேருவும் சிரித்த முகத்துடன் கொடுத்து கொண்டிருந்தார். போட்டி போட்டுக் கொண்டு பொன்னாடை மேளதாளம் முழங்க வரவேற்பு என நிகழ்ச்சியே களை கட்டி கொண்டிருந்த சமயத்தில் கையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட திமுக உறுப்பினர் அட்டைகளுடன் நிகழ்ச்சிக்கு வந்த சிலர் அட்டைகளை திருப்பி வழங்க இருப்பதாக கூறி அமைச்சரின் மகனை நோக்கிச் சென்றனர். வேட்டி சேலை வழங்கிக் கொண்டிருக்கும் போதே குறுக்கிட்டதோடு உறுப்பினர் அட்டைகளை திருப்பி வழங்கி எதிர்ப்பை பதிவு செய்தனர். இதனை அடுத்து போலீசாரும் திமுகவினரும் சுற்றி வளைத்து அவரை சமாதானப்படுத்த முயன்ற நிலையில் ஆவேசமான நபர் சாக்கடையிலும் கொசுக்கடியிலும் வாழ்வதாக ஆதங்கத்தை கொட்டி தீர்த்தார்.
ஏன் அவசரப்படுற? போன் நம்பர் எழுதி கொடு, பொறுமையா இருப்பா, பேசிக்கலாம் என கே என் நேருவின் மகன் சமாதானப்படுத்த முயன்றும் பரபரப்பு ஓயாத நிலையில் வேட்டி சேலை கொடுப்பதை பாதியிலேயே விட்டுவிட்டு உறுப்பினர் அட்டைகளை திருப்பிக் கொடுக்க வந்தவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார் அமைச்சர் கே என் நேருவின் மகன் அருண் நேரு. இந்த சமாதான பேச்சுவார்த்தையை செய்திக்குழுவினர் வீடியோ எடுத்துக் கொண்டிருந்த நிலையில் சுற்றி நின்ற கட்சி நிர்வாகிகள் சிலர் வீடியோவை ஆஃப் பண்ணுங்க என மிரட்ட ஆரம்பித்தனர். அவற்றையெல்லாம் பொருட்படுத்தாமல் வீடியோ எடுத்துக்கொண்டே இருக்க இன்னும் உக்கிரமாகி கையை பிடித்து தள்ளி கேமராவை ஆஃப் பண்ண சொல்லி துடித்தனர்.
நீ பேசுங்க, இப்ப இப்ப பேசுங்க.
நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியே பரபரப்பாக மாறிய நிலையிலும் கட்சி நிர்வாகிகள் கண்ணெல்லாம் கேமரா மீதுதான் இருந்தது. கேமராவை பார்த்து முறைத்து கொண்டே இருந்தனர். அப்போது பைக்கில் வந்த நபர் ஒருவர் ஆபாச வார்த்தை சொல்லி திட்டியதோடு கேமராவை உடைத்தால்தான் எடுக்க மாட்டீங்க என்று கொந்தளித்தார். இதனை எதிர்த்து கேள்வி கேட்ட செய்தியாளரை நோக்கி கையை ஓங்கி அடிக்க பாய்ந்த அவர் பின்னர் அந்த இடத்தையே காலி செய்துவிட்டு கிளம்பினார்.
ஒண்ணு தடவை சொல்லுங்க. இல்ல கேமரா உடப்பேன்னு சொல்லுங்க, திரும்பி சொல்லுங்க. கேமரா உடப்பேன்னு சொல்லுங்க. ஆ ரைட், ஓகே. உடைங்க உடைங்க.
முதன் முதலில் பங்கேற்ற நிகழ்ச்சியிலேயே குளறுபடி வந்ததால் அப்செட்டான அமைச்சர் கே என் நேருவின் மகன் அருண் நேரு வீட்டில் வந்து சந்திக்குமாறு உறுதியளித்துவிட்டு பாதியிலேயே திரும்பிச் சென்றார். இதனால் நலத்திட்ட உதவிகளுக்காக காத்திருந்தவர்களுக்கு கட்சி நிர்வாகிகள்தான் வேட்டி சேலைகளை வழங்கினர். சாக்கடை கால்வாய் அடைத்துக் கொண்டு குடியிருப்புகளை நாசம் செய்வதால் வீட்டிலேயே இருக்க முடியாத நிலை இருப்பதாக வேதனையை கொட்டிய அந்த மக்கள் இதுகுறித்து பல முறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் ஒப்பந்ததாரர் ஒரு மாதிரியும் அதிகாரிகள் ஒரு மாதிரியும் என மாறி மாறி பேசுவதாக புகார் கூறினர். இதனிடையே பேட்டி கொடுத்து கொண்டிருந்தவரை நோக்கி ஆவேசமான கட்சி நிர்வாகி ஒருவர் ஆபாசமான வார்த்தைகளால் பேசி இடத்தை காலி செய்ய சொல்லி மிரட்டிய நிகழ்வுகளும் அரங்கேறின. அரசியல் ஆசையில் மகன் அருண் நேரு முதன் முதலில் பங்கேற்ற நிகழ்ச்சியிலேயே மக்கள் போர்க்கொடி தூக்கியது அமைச்சர் கே என் நேரு தரப்பை அதிருப்திக்குள்ளாக்கியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.